நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நம்ம நண்பர்கள் கிட்ட இருந்தோ இல்ல நமக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்தோ வர்ற முதல் கிஃப்டை ரொம்ப ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் கேப்டன் அவர்கள் மனைவி கிட்ட இருந்து ஒருத்தவங்க கேட்டப்போ, திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் உங்களுக்கு கேப்டன் கொடுத்த பரிசுல மறக்க முடியாத பரிசு எது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில், திருமணத்துக்கு முன்னாடி கேப்டன் எப்போதுமே கழுத்துல ஒரு செயின் போட்டிருப்பாரு. அவர் மில்லுல ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அவர் ரொம்ப சோகத்துல ஆழ்ந்திருந்தாரு, ரொம்ப விரக்தியில இருந்தாரு. அதை பார்த்த உடனே கேப்டன் அவர்கள் அவர்கிட்ட போய், ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் தான் கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் மகளையாவது எப்படியாவது நான் மேற்படிப்பு படிக்க வச்சிடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்கான போதிய பண வசதி இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்ட உடனேயே எந்த ஒரு யோசனையும் இல்லாம உடனே தான் கழுத்துல இருந்த அந்த செயினை கழட்டி அவர்கிட்ட கொடுத்து, இதை கொண்டு போய் அடகு வச்சு உங்க பொண்ணுக்கான மேற்படிப்பு செலவை பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா கேட்டிருக்கிறாரு, எங்க கழுத்துல போட்டிருந்த செயினை காணோம் அப்படின்னு. எதையோ சொல்லி சமாளிச்சிட்டாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அப்பாவுக்கு இது தெரிய வந்து அவரே அந்த செயினை திருப்பி கேப்டன் கிட்ட கொடுத்துட்டாரு. திருமணத்துக்கு அப்புறம் அந்த செயினை எனக்கு பரிசா கொடுத்தாரு. அதை நான் என் தாலிக்கு மேல ரொம்ப புனிதமா நான் அதை கருதுறேன். அதுதான் எனக்கு ரொம்ப விலை உயர்ந்த ரொம்ப ஸ்பெஷலான பரிசு அவர் கொடுத்ததுலயே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, திரையுலகத்துல தான் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே தான் கூட உட்காந்து சாப்பிடணும், அவங்களுக்கு நல்ல சத்தான உணவு கிடைக்கணும் அப்படிங்கிற நடைமுறை கொண்டு வந்ததுமே விஜயகாந்த் அவர்கள் தான். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயம் அவங்கள பத்தி சொல்லிட்டே போகலாம். எந்த ஒரு இடத்துலயுமே எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும் அவங்க பேச்சுல, ஒரு துணிவு இருக்கும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஹெல்பிங் டெண்டன்சி அவங்க கிட்ட நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் அவரை பத்தி நம்ம சொல்லிட்டே போகலாம். So captain is always be a captain in our hearts.